ஆண்டவரே, எவ்வளவு அளவுக்கு நீங்க எங்களை காப்பாத்தி வந்திருக்கீங்க. இந்த நாள் மட்டுமாய் நாங்க நிற்பது நிர்மூலமாகாதது எல்லாம் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. இன்னைக்கு என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்று. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இருதயம் இருக்கு பாருங்க. இந்த இருதயம் கிறுக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருக்கின்றது என்று வேதாகமத்துல பார்க்கிறோம். ஏன்னா மனுஷன் முகத்தை பார்க்கணும், ஆனா கடவுள் இருதயத்தை பார்க்கிறார். கடவுள் இந்த இருதயத்துல என்னெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோமோ அதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால்தான் தாவீது சொல்றாரு, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். சங்கீதம் 9வது அதிகாரம் 1வது வசனத்திலே, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். இது இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசுகின்றது. இருதயத்திலே யோசித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆண்டவரே, எவ்வளவு அளவுக்கு நீங்க எங்களை காப்பாத்தி வந்திருக்கீங்க. இந்த நாள் மட்டுமாய் நாங்க நிற்பது நிர்மூலமாகாதது எல்லாம் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. இன்னைக்கு என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்று. இந்த அதிசயங்கள் என்று சொல்லும் பொழுது சில நேரங்கள்ல சில காரியங்கள் மற்றவங்களுக்கு சாதாரணமா தோணும். ஆனா கடவுள் நம்ம முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் அதை முடித்து வைத்தார் பாருங்க, அதுதான் அதிசயம். இன்றைக்கு நீங்க இதை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நடந்த அதிசயங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில எவ்வளவு அதிசயம், எல்லாம் கைவிட்டுட்டாங்க, இது நடக்காது, நான் நெருக்கத்துல இருந்தேன், அழுதுட்டே இருந்தேன், ஆனா விசாலத்துல வச்சுங்க என்ன. ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே எனக்கு பலவீனமான போது நான் முடியாது, மரித்து போவேன் என்று நினைத்த நேரத்திலே என்னை கரம் பிடித்து தூக்கி எடுத்தீங்களே, அப்போ நான் இந்த அதிசயத்தை நான் சொல்லாமல் இருந்தால் எனக்கு மகிமை, சொல்வேனேயானால் உமக்கு மகிமை. அப்படி சொல்றதுதான் சாட்சிங்க. நானே வச்சுட்டு நான் I did this அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு மகிமையை கொண்டு வரும். ஆனா when I tell people that you did this for me, Lord, I am bringing you all glory to your name என்று சொல்லி இன்னைக்கு உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே முடிவு எடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவரே, உம்முடைய முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடும் உம்மை நான் சேவிப்பேன், உமக்கு நான் நன்றி சொல்லுவேன் என்று ஆண்டவரிடத்திலே முழுமையாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவர் செய்த அதிசயங்களை எல்லாம் விவரித்து சொல்லுவோம். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறீர். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நாங்க விவரித்து சொல்ல எங்களை ஒரு சாட்சியாக, நடமாடும் சாட்சியாக வைத்து காத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.